அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இன்று நாம் சாகித்திய அகாடமி விருது பற்றி பல்வேறு தகவல்களையும், பல்வேறு காலகட்டங்களில் எந்தெந்த புதினம், நாவல் அல்லது கவிதை தொகுப்பிற்கு சாகித்திய அகாதமி விருது எந்த வருடங்களில் கிடைத்தது, அதனை பெற்று தந்தவர் யார் என்ற பகுதியை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க, சாகித்திய அகாடமி விருது பற்றி தெரிந்து கொள்வோம். ஆண்டுதோறும் 24 இந்திய மொழிகள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு எழுத்தாளருக்கு வழங்கப்படுகிறது. இதில் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழி 22, ராஜஸ்தானி மற்றும் ஆங்கிலம் கூடுதலாக இதில் சேர்த்துக்கிறாங்க. முதன் முதலாக சாகித்திய அகாதமி விருது பெற்ற தமிழர் ராப்பி சேதுப்பிள்ளை. ராப்பி சேதுப்பிள்ளையின் தமிழ் இன்பம் என்ற நூலுக்கு 1955ஆம் ஆண்டு சாகித்திய அகாடமி விருது கிடைத்தது. இதுதான் முதல் சாகித்திய அகாடமி விருது பெற்ற தமிழ் நூல். 1956 கல்கி அலையோசை நாவலுக்காக பரிசு பெறுகிறார். 1961 மு. வரதராசனார் அகல் விளக்கு என்ற நாவலுக்கும், 1969 பாரதிதாசன் பிசிராந்தையார் நாடகத்திற்கு சாகித்திய அகாடமி விருது பெறுகிறார். 1978 பள்ளிக்கண்ணன் புது கவிதை தோற்றமும் வளர்ச்சியும் என்கிற உரைநடைக்கு சாகித்திய அகாடமி விருது பெறுகிறார். 1980 கண்ணதாசனோட சேரன்மான் காதலிங்கிற நாவலுக்கு சாகித்திய அகாடமி விருது கிடைக்கிறது. 1999 அப்துல் ரஹ்மானோட ஆலாபனைங்கிற கவிதைக்கு சாகித்திய அகாடமி விருது கிடைக்கிறது. 2003 வைரமுத்துவின் கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நாவலுக்கு சாகித்திய அகாடமி விருது கிடைக்கிறது. 2004 ஈரோடு தமிழன்பனின் வணக்கம் வள்ளுவ என்ற கவிதைக்கு சாகித்திய அகாடமி விருது கிடைக்கிறது. 2005 திலகவதி அவர்களால் எழுதப்பட்ட கல்மரம் என்ற நாவலுக்கு சாகித்திய அகாடமி விருது கிடைக்கிறது. 2006 மு. மேத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்ற கவிதைக்கு சாகித்திய அகாடமி விருது கிடைக்கிறது. 2007 நீல பத்மநாபன் இலையுதிர் காலம் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. 2008இல் மேலாண்மை பொன்னுசாமியன் மின்சாரப்பூ என்ற சிறுகதைக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. 2009இல் புவியரசுவோட கையொப்பம் என்ற கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. 2010இல் நாஞ்சில் நாடன் எழுதிய சூடிய பூ சுடர்க்க தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. 2011இல் சு வெங்கடேசன், தற்போதைய மதுரை எம்பி அவர்களுடைய காவல் கோட்டம் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. 2012இல் டேனியல் செல்வராஜ் அவர்களோட தோல் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. நண்பர்களே, இப்போ கொடுத்திருக்க இந்த நாலு மிக மிக முக்கியமானது. ஏன்னா தேர்வுகளில் பெரும்பாலும் தேர்விலிருந்து ஒரு 5 ஆண்டுக்குள்ளார உள்ளது அல்லது தொடர்ந்து அடுத்தடுத்த வருடத்திற்குள்ளது தான் கேட்பாங்க. அதனால் இந்த இதை கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. 2016இல் வண்ணதாசன் ஒரு சிறு இசை என்ற சிறுகதைக்கு சாகித்ய அகாடமி விருதும், 2017இல் இன்குலாப் காந்தல் நாட்கள் என்ற கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. 2018இல் எஸ் ராமகிருஷ்ணனின் சஞ்சாரம் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. 2019இல் சோ தர்மன் அவர்களின் சூழ் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது. நண்பர்களே, நாம் இன்று சாகித்ய அகாதமி விருதினை பற்றி பல்வேறு தகவல்களை தெரிந்து கொண்டோம். நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.